ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
துளசி இலைகள் பெருமாள் வழிபாட்டிலும் மகாலட்சுமி வழிபாட்டிலும் முக்கிய பொருளாக இடம்பெறக்கூடியவை. மிகவும் புனிதமான தெய்வீக தன்மை கொண்ட துளசி இலைகள் பறிப்பதற்கு என்று சில வரைமுறைகள் உண்டு. துளசி செடியை மிகவும் கவனமாகவும் கையாள வேண்டும். துளசி இலைகள் குறிப்பிட்ட 5 நாட்களில் மட்டும் கண்டிப்பாக பறிக்கக்கூடாது. இந்த நாட்களில் துளசி இலைகளை பறிப்பதால் மகாலட்சுமியின் கோபத்தை பெறுவதுடன் சில தீய விளைவுகளை பெற வேண்டி இருக்கும். துளசி செடி மருத்துவ ரீதியாக மட்டுமன்றி ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மிகவும் புனிதத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படும் துளசி செடி மற்றும் துளசி இலைகள் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகின்றது. இதனால் துளசி செடியை வழிபடுவதும் மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுகின்றது. பெருமாளுக்கு துளசி படைத்து வழிபடுவது பக்தி மற்றும் பூரண சரணாகதியின் அடையாளமாக கருதப்படுகின்றது. துளசியை வழிபடுவதால் செல்வ வளம், மகிழ்ச்சி, வளர்ச்சி, ஆன்மீக பலம் ஆகியவற்றை வழங்குவதாக ஐதீகம். இதன் காரணமாகவே பலரது வீடுகளிலும் துளசி செடியை வளர்த்து தினமும் வழிபட்டு வருகின்றனர். துளசி செடியை வழிபடுவதற்கு என்று சில முறைகள் உள்ளது. அதே போல துளசி இலைகளை பறிப்பதற்கு முறைகள் உண்டு. குறிப்பிட்ட 5 நாட்களில் துளசி இலைகளை கண்டிப்பாக பறிக்கக்கூடாது. அப்படி பறிப்பதால் துரதிர்ஷ்டம் வந்து சேர்வதுடன் மகாலட்சுமியின் கோபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும். எந்தெந்த நாட்களில் துளசி இலைகள் பறிக்கக்கூடாது, அதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசி இலைகளை பறிப்பது மிகவும் தவறானதாகும். சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் துளசி இலைகள் பறிப்பதால் எதிர்மறை விளைவுகளும் துரதிர்ஷ்டமும் ஏற்படும். கெடுதல்கள் நடப்பதுடன் துன்பங்களும் வந்து சேரும் என சொல்லப்படுகின்றது. துளசி இலைகள் பறிக்கக்கூடாத மற்றுமொரு நாள் துவாதசி திதி ஆகும். இது துளசி தேவி ஓய்வு எடுக்கும் நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் துளசி இலைகள் பறிப்பது துளசி தேவியை தொந்தரவு செய்வது போல் ஆகிவிடும். இது மகாவிஷ்ணுவின் கோபத்தை பெற்று தருவதுடன் துரதிர்ஷ்டத்தை தரும். துவாதசியில் துளசியை வழிபடுவதுதான் நல்லது. அன்றைய தினம் துளசி தேவி ஓய்வு எடுப்பதால் அவரது ஆற்றல் அதிகரிக்கும் என சொல்லப்படுகின்றது.
அமாவாசை மிக மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகும். இந்த நாளில் துளசி இலைகள் பறிப்பதால் எதிர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கும். அதனால் வீட்டில் நிம்மதி, மகிழ்ச்சி ஆகியவை பாதிக்கப்படும். இவற்றை தவிர்ப்பதற்கு அமாவாசை தினங்களில் துளசி இலைகள் பறிப்பதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக அமாவாசை நாட்களில் வீட்டில் நன்மைகள் பெருகுவதற்காக ஆன்மீக காரிய வழிபாடுகள் ஆகியவற்றை செய்வது நல்லது. சந்திர கிரகணம் ஏற்படும் நாட்களில் துளசி இலைகள் ஆற்றல் அபரிமிதமாக இருக்கும். அந்த சமயத்தில் அவற்றை பறிப்பதால் தீய விளைவுகள், பாதிப்புகள் ஏற்படும். சந்திர கிரகணம் என்பது மனம், உணர்ச்சி ஆகியவற்றுடன் தொடர்புடைய நாளாகும். இந்த நாளில் துளசி இலைகளை பறித்தால் மனம், உணர்வுகள் ஆகியவற்றில் சமநிலை பாதிக்கப்படும். துரதிர்ஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க இந்த நாளில் துளசி இலைகள் பறிப்பதை தவிர்ப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமை என்பது மங்களகரமான நாளாக கருதப்படுகின்றது. இது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கும் நாளாகும். இந்த நாளில் துளசி இலைகளை பறிப்பதால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். இதனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், துரதிர்ஷ்டம் ஆகியவை ஏற்படும். மாறாக செவ்வாய்க்கிழமையில் துளசி செடிக்கு தண்ணீர் விட்டு துளசி மரத்திற்கு முன் கோலமிட்டு விளக்கேற்றி வழிபட வேண்டும். இது மகாலட்சுமியின் மனதை மகிழ்வித்து லக்ஷ்மியின் ஆசைகளை பெற்றுத்தரும். துளசி இலைகள் பறிப்பதற்கு என்ற சில நாட்களும் ஒதுக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய சுப தினங்கள் என்பதால் இந்த நாட்களில் துளசி இலைகள் பறிப்பது நல்லது. அதே போல அஷ்டமி, நவமி, சதுர்தசி போன்ற நாட்களும் துளசி இலைகள் பறிப்பதற்கு ஏற்ற நாளாகும். இந்த நாட்களில் துளசியை வேண்டிவிட்டு அவற்றை பறிப்பதால் அதிர்ஷ்டத்தையும் துளசி செடியின் ஆசையையும் பெற்றுத்தரும். அதே போல துளசியை பறிப்பது சூரிய உதயத்திற்கு பிறகும் சூரிய அஸ்தமத்திற்கு பின் பறிக்க வேண்டும். பகல் பொழுதில் துளசியை பறிப்பதால் நன்மைகள் அதிகரிக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.